இன்றைக்கி பண்ண அஞ்சு பிள்ளைங்களில் ரெண்டாவது மூணாவது பிள்ளைங்களோட வீடியோ. இவ வந்து ஊமச்சுக்குள்ள வந்த ரெண்டு பிள்ளைங்களும் அழகான பேர், திரிஷா ஒன்று, நயன்தாரா ஒன்று. ஸோ அவங்களே தூக்கி கொடுத்துட்டாங்க. அவங்களே போஸ்ட்கார் பார்க்க போகிறாங்க. சர்ஜரி, டிரான்ஸ்போர்ட்டேஷன், வேக்சினேஷன் இந்த சப்போர்ட் மட்டும்தான் நான் kevafoundation பண்ணியிருக்கோம். ஸோ தூக்கி கொடுத்தாங்க, கொண்டு வந்து அனஸ்தீஷியா செடேஷன் பண்ணிவிட்டு அடுத்து ஒவ்வொரு பிள்ளைக்காக முடித்தாங்க. இதில் ரெண்டுமே ரொம்ப கரெக்டான பருவத்தில் கரெக்டாக பண்ணியிருக்கோம். ஆறு டு ஏழு மாதம் இருக்கும். ஃபஸ்ட்டு பீரியட் சைக்கிளிங்கே வரல, அதுக்கு முன்னாடியே பண்ணிட்டோம். ரொம்ப நல்லது இந்த பிள்ளைங்களுக்கு. அந்த பீரியட் சைக்கிள் வந்த வந்ததுக்கப்புறம் பண்ணுறது தான் ப்ளட் லாஸ் கொஞ்சம் அதிகமாகும். வர்றதுக்கு முன்னாடியே பண்ணுறது ரொம்ப நல்லது. Minimum minimum six to seven months weight வந்து எயிட் கேஜிக்கு மேலே இருக்கணுங்க. ஸோ அப்போ தான் சர்ஜரி. இந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாத சர்ஜரினா மொதல் பீரியட்ஸ்க்கு முன்னாடியே பண்ணுறது தான். ஸோ ரெண்டு பிள்ளைங்க நல்லபடியாக பண்ணியாச்சு. தூக்கி தூக்கி ஆட்டோ அவர்கிட்ட தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஏன்னா என் வண்டியில் மூணு பிள்ளைங்களை நான் பார்க்கணும்ல. ஸோ அது தனியாக போயிட்டுருந்துச்சு. ஸோ மறுபடியும் போய் விட்டுட்டாங்க. நாங்கள் போய் விடும்போதே நல்லா ரெக்கவர் ஆகிட்டாங்க அனஸ்தீஷியாவில் வந்து. இனி வந்து நீ இருக்க காலங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக குட்டி போடாமல், வேக்சினும் போட்டாச்சு, நைன் இன் ஒன்று அந்த வேக்சினும் போட்டாச்சு. சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படி சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நன்றி.